யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் வரவு செலவு திட்டம் 2025 அடிப்படையில் இலங்கையின் தனியார் துறையினருடைய வேதனம் சம்பளம் எவ்வாறு அதிகரிக்கப்பட இருக்கிறது என்பது சம்பந்தமான சில முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நடைமுறையில் நிலவுகின்ற வாழ்க்கை செலவு மற்றும் பணவீக்க நிலைமைகள் என்பவற்றின் அடிப்படையில் தனியார் துறையினுடைய சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் தேசிய ஆக குறைந்த நாளாந்த வேதனம் மற்றும் தேசிய ஆக குறைந்த மாதாந்த வேதனம் என்பன அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகரிப்பானது 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் மாதாந்த வேதனம், அதாவது இதன் அடிப்படையில் மாதாந்த வேதனம் வந்து 17,500 ரூபாவிலிருந்து 27,000 ரூபாய் வரை அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஆக குறைந்த வேதனம். இதைவிட அதிகரித்த தொகைகளை தனியார் துறையில் பெற்றுக்கொண்டிருப்பவர்களும் இருப்பீர்கள். ஆக குறைந்த மாதாந்த வேதனமானது 17,500லிருந்து 27,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகரிப்பானது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. அத்தோடு நாளாந்த வேதனம், அதாவது தேசிய ஆக குறைந்த நாளாந்த வேதனமானது 700 ரூபாயிலிருந்து 1080 ரூபாய் வரை அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்ட யோசனைகளின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து தனியார் துறையினருடைய வேதனமும் மறுசீரமைப்புக்குரிய அனுமதியை அமைச்சரவை வழங்கியிருக்கிறது. இதன் அடிப்படையில் 2016ஆம் ஆண்டு 3ஆம் இலக்க தேசிய ஆக குறைந்த சம்பள அளவு சட்ட திட்டங்கள் வந்து மாற்றம் செய்யப்பட இருக்கிறது. இதற்கான வரைவுகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கிறது. இதன் அடிப்படையில் இலங்கையில் வரவு செலவு திட்டம் 2025 அடிப்படையில் அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர், அத்தோடு தனியார் துறையினர், இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் தனியார் துறையினருடைய பங்களிப்பு மிக உச்ச மட்டத்தில் காணப்படுகிறது. பல லட்சம் எண்ணிக்கையான ஊழியர்கள் இதில் கடமையாற்றி வருகிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் பயன் தரக்கூடியதான இந்த வரவு செலவு திட்ட யோசனையானது அனைவருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும் என நாங்கள் எண்ணுகின்றோம். அதன் அடிப்படையில் இது சம்பந்தமாக மேலதிகமான தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெறும் போது அவற்றையும் நாங்கள் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். இது சம்பந்தமாக, அதாவது இந்த ஆக குறைந்த வேதனத்தை விட உச்சமட்ட சேலரி ஒன்றை பெற்றுக்கொண்டிருப்பவர்கள் நீங்கள் உங்களுடைய தொழில் வழங்குனருடன் கலந்துரையாடி நீங்கள் தற்போது பெறுகின்ற உங்கள் நிறுவன அடிப்படையிலான ஆக குறைந்த சம்பளத்தை ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் நீங்கள் அதிகரித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். 17,500 ரூபாய் சம்பளம் எடுக்கின்ற ஒருத்தருக்கு 27,000 ரூபாய் வரை மாதாந்த வேதனம் அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே எங்களுடைய வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் இவ்வாறான பொருளாதார முக்கியத்துவம் மிக்க தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். நன்றி.